ப்ளீஸ் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எப்போ பார்த்தாலும் ஃபோனை நோண்டிகிட்டே இருக்கீங்க, உங்கள் பேரண்ட்லாம் கம்ப்ளைண்ட்டு. ஸோ இப்போ நம்ம அதனால் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன சின்ன கதைகள்லாம் வந்து உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறோம். ஸோ இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, மாமரம் இருக்குல்ல, மாமரமும் மாமரத்தில் அந்த மாங்காயும் அதனுடைய பூ இருக்கு பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க. அதை தான் வந்து நம்ம இன்றைக்கி ஒரு கதையாக ஒரு ஸ்டோரி ஒன்று பண்ண போகிறோம். ஸோ நம்ம இதேமாரி வந்து இனிமேல் சின்ன சின்ன ஸ்டோரி நம்ம பண்ண போகிறோம். நீங்கள் அதனால் அந்த சேனலை வந்து ஆக்டிவ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்போ வேணாலுமே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஸ்டோரிலாம் போடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. ஓகே, பார்க்கலாமா? என்னென்னா, மாமரத்தில் வந்து ஒரே ஒரு மாங்காய் மட்டும் இருக்கான். அப்போ அந்த மாங்காய் வந்து பார்க்குது, என்னடா இது நம்ம மட்டும் தனியாக இருக்கோம், நம்ம கூட விளையாடுறதுக்கு யாருமே ஆளே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரே ஒரு பூ இருக்குது. அந்த பூ சொல்லுது, இப்போ தான் நாங்கள் பூ வச்சுக்கிட்டு இருக்கோம், இன்னும் கொஞ்ச நாளாக நிறையா பூ வச்சிருவோம். ஸோ அப்போ நம்ம வச்ச பிறகு நம்ம எல்லாருமே பூ வச்சு அப்புறம் காய் வந்த பிறகு எல்லாரும் ஃப்ரெண்டு நம்ம நிறைய பேர் ஆகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுமா. அப்படியா, சரி ஓகே அப்படின்னு இருப்பாங்க. கொஞ்ச நாள் ஆனது அந்த பூ பூரா என்ன ஆகுது, மாங்காய் ஆயிடுது. அப்போ மாங்காய் ஆகிட்ட பிறகு நிறைய பேர் காயிட்டாங்க. அப்போ எல்லாமே ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க. அப்போ ஃப்ரெண்ட்ஸ் ஆனமே நம்ம என்ன பண்ணுவோம், ஃப்ரெண்டில் என்ன பண்ணுவோம், யாராவது ஒரு ஆள் வந்து டீம் லீடராக தேர்ந்தெடுப்போம்ல. இப்போ ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேர் யாராவது ஒரு ஆள் வந்து மிஸ் வந்து டீம் லீடராக தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இப்போ நான் தான் பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்காய் சொல்லுது. அப்போ சொல்லுது, அப்போ இன்னொரு சொன்னேன், நாங்கள் தான் வந்து ஃபஸ்ட்டு வந்தோம், அதனால நான் தான் வந்து பூ சொல்லுது, நான் தான் ஃபஸ்ட்டாக வந்தேன், ஸோ அதனால தான் நான் தான் வந்து இங்கே வந்து ராஜாவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லுது. உடனே மாங்காய் சொல்லுது, இல்லை இல்லை நான் தான் வந்து க்ரீன் கலரில் பெருசாக இருக்கேன், நான் தான் வருவேன் அப்படின்னு சொல்லுது. உடனே பார்த்தீங்கன்னாக்கா மேலே இருக்க கிளை சொல்லுது, நீங்களாம் எனக்கு கீழே தான் இருக்கீங்க, நான் தான் உங்களுக்கு மேலே டாப்பில் இருக்கேன், ஸோ அதனால் உங்களுக்கு ராஜா நான் தான் அப்படின்னு சொல்லுவோம். உடனே என்ன பண்ணுமா, இப்படி இவங்களுக்குள்ள எல்லாருமே வந்து மாற்றி மாற்றி சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்ச நாள் பழுக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒன்று வந்து நல்லா பழுக்குது, ஒன்று வந்து செங்காவாக பழுத்துருக்கு. அப்போ சொல்லுது, நான் தான் பழுத்துட்டேன், நான் தான் ஃபஸ்ட்டு பழுத்துனா நான் தான் ராஜாவாக இருப்பேன் அந்த டீமில் அப்படின்னு சொல்லி. இல்லை இல்லை நான் நல்லா பழுத்துட்டேன், நான் தான் ராஜாவாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க திருப்பியுமே சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தா திடீர்னு பார்த்தா அந்த தோட்டக்காரர் வராரு. ஸோ அவர் என்ன பண்ண போறாருன்னா, இப்போ வந்து ஆல்ரெடி எல்லா பழமும் பழுத்துருச்சு இல்லை, ஸோ இப்போ இந்த பழத்தெல்லாம் வந்து நம்ம வந்து எடுத்துட்டு மார்க்கெட்டுக்கு எடுத்துட்டு போகணும். அதனால அவர் வந்து என்ன பண்றாரு, எல்லா பழத்தையும் கட் பண்ணி எல்லாத்தையும் வந்து பெரிய பெரிய பொட்டியில் போட்டு வச்சிட்டாரு. அப்போ திருப்பி திடீர்னு பார்த்தா என்ன, இப்போ யார் ராஜா அப்படின்னு பார்த்தா திடீர்னு ஒரு குரல் வருது. எங்கே அந்த வருதுன்னு பார்த்தாக்கா அந்த மாம்பழத்துக்குள்ள பாக்ஸில் கட் பண்ணி போட்டு வச்சிருந்தாங்களா. அவர் சொல்றாரு, இல்லை நான் தான் ஃபர்ஸ்ட் என்ன தான் கட் பண்ணி போட்டாங்க, ஸோ நான் அதனால நான் தான் வந்து இந்த டீமுக்கு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை திருப்பியும் கண்டினியூஸாக யார் ராஜான்னு போட்டி போட்டே இருக்காங்க. இதான் இந்த கதையோட ஸ்டோரியோடைய இது. ஸோ அதனால நீங்கள் விளையாடும் போது எல்லாருமே ராஜா தான், ஓகேவா? அதனால எல்லாருமே அண்டர்ஸ்டாண்டில் விளையாடணும், எந்த ஒரு சண்டை சச்சரவு இல்லாமல் போகணும். நான் தான் பெரியவன் நீ தான் பெரியவன் சொல்லக்கூடாது. ஸோ எல்லாருமே இப்போ என்ன ஆச்சு, எல்லாருமே மாம்பழம் பழுத்தாங்க, எல்லாரையும் கட் பண்ணி மார்க்கெட் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதெல்லாம் நீ ராஜா நான் ராஜான்றது இல்லை, எல்லாரும் ஒருத்தவங்க தான், ஓகேவா? ஓகே, நம்ம இதோட அடுத்த வீடியோ உங்களுக்கு திருப்பி நல்ல வீடியோ எடுத்துகிட்டு வந்து போடுறேன். பிடிச்சிருந்தா ஒரு கமெண்ட் போடுங்க, நான் அதுக்கு மாதிரி நிறைய வீடியோ உங்களுக்கு கொண்டு வரேன்.